Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரிங்க்ஸ், ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட் டைமில் நம்ம சாப்பிட்லாங்க, குடிக்கலாம், சரிங்களா? இது வந்து பனானா அண்ட் Oats ட்ரிங்க்ஸ், ஹெல்த்தியானதுங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ஒரு கிளாஸ் குடித்தா கூட போதும், வேறு எந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ண தேவையில்ல. வெயிட் லாஸ்க்கு எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க நல்லா நேந்திரம்பழம் இல்லைன்னா அந்த செவ்வாழை இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு குடிங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வேறு எந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்ம சாப்பிட தேவையில்ல. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நான் வந்து ஓட்ஸ் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது வந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கேன் நான். அதில் இப்போ நம்ம வந்து ஸ்வீட்டுக்கு வந்து வேறு எதுவும் நீங்கள் போட தேவையில்ல. 4 பேர்ச்சம்பழம் எடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா பதாம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 10 பதாம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நேந்திரம்பழம் ஒரு சின்ன நேந்திரம்பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 250 ml milk எடுத்துருக்கேங்க. இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2, இந்த மாதிரி 2 கிளாஸ் வந்துடுங்க. ஏன்னா நம்ம இதில் நிறைய பொருள் போட்டிருக்கோம். இப்போ மில்க் சேர்க்க போகிறோம். நீங்கள் வேணும்னா இதில் ஐஸ் க்யூப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பால் வந்து காசி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்டு பால் தாங்க ஊற்றிருக்கேன். அந்த மாதிரி சேர்த்துக்குங்க, அதான் நல்லாயிருக்கும். நார்மலாக வேணால் நீங்கள் நார்மலாகவும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இதில் இன்னும் நீங்கள் சில்டு குடிக்க விரும்புகிறீங்கன்னா ஐஸ் க்யூப் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அரைச்சிக்கோங்க. இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். நான் வந்து இதில் இன்றைக்கி ஃப்ளேவருக்காக வெண்ணிலா எசன்ஸ் விடுறேங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எது பிடிக்கும்னு பாருங்கள். ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு காஃபி பவுட்ரு பிடிக்கும், ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு சாக்லேட் பிடிக்கும். என் பையனுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் விடுறேன். உங்கள் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டு நீங்கள் அதை விட்டுக்குங்க. என் சின்ன பையனுக்கு காஃபி பவுட்ரு பிடிக்கும், பெரியவனுக்கு வெண்ணிலா எசன்ஸ் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு இது பிடிக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன், சரிங்களா? இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். ரெடி ஆகிடுத்துங்க. நல்லா ஸ்மூத்தாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம், காட்டிடுறேன்.
அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக ரெடி எடுத்து பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க இது. ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க கூட நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்தில் கொஞ்சம் போல் நல்லா சதை வச்சுருவாங்கங்க. அதே மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதை பண்ணி இதை பண்ணி சாப்பிடணுன்னா அர்ஜென்ட்டில் இந்த மாதிரி இது ஒரு கிளாஸ் குடித்தா போதுங்க. நீங்கள் 1 மணி வரலும் தாக்கு பிடிக்கலாம். ஒரு 8 மணிக்கு குடிச்சிங்கன்னா பசியே எடுக்காது பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்லா ஹெல்த்தியாக திம்முன்னு நல்லா இருக்குங்க இது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும் இது. சரிங்களா? நீங்கள் ஓட்ஸ் வறுத்து வச்சிட்டிங்கன்னா போதும், டக்குன்னு நம்ம இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டை வேணான்னு அதை ஒரு ஒரு பசங்க அதை சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். காலை வேளை உங்களுக்கும் ஈஸியாக முடிஞ்சிருங்க. நீங்களும் ஒரு குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுத்தோன்ற ஒரு திருப்தியில் இருக்கும். அதே மாதிரி ஸ்வீட் வேணும்னா ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேர்த்து கொடுங்க. பெரிய பசங்களாக இருந்தால் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வாழைப்பழமும் நல்லா இனிப்பாக இருக்கும், நேந்திரம்பழம் இன்னும் சொல்லவே தேவையில்ல. அதே மாதிரி பேரிச்சம்பழம் போட்டிருக்கோம், ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.